வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் என்னென்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட கலெக்ஷன் தாங்க பார்க்குறோம். இந்த டெலிஃபோன்லாம் மர டெலிஃபோனு, பித்தளை டெலிஃபோன் எல்லாமே ரன்னிங்கில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 டெலிஃபோன் எல்லாமே வச்சுருக்கோம். சூப்பர் கண்டிஷனாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்தியன் கமமரேட்டிவ் காயின். அதாவது பார்த்திங்கன்னா 10 ரூபாயில் கமமரேட்டிவ் காயினு, 5 ரூபாயில் கமமரேட்டிவ், இந்த மாதிரி காயின் தான் நிறைய கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே வித்தியாசமான காயின் எல்லாம் கொண்டாந்து வச்சுருக்கோம். எல்லாமே சூப்பர் கண்டிஷன் இருக்குது. இந்த காயின் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின் காயின், அதாவது அதர் கண்ட்ரி காயின். எல்லா காயினுமே மலேசியா, தாய்லாந்து, இங்கிலாந்து எல்லா காயினுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் சூப்பர் கண்டிஷன் இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கலெக்ஷன் வித்தியாசம் இருக்கும். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி காயின் இந்தியா காயின் வந்து கலெக்ஷன் பண்ண மாட்டாங்க. ஃபாரின் காயின் கலெக்ஷன் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காயின் வந்து நிறைய வித்தியாசமான காயின்லாம் எல்லாமே இருக்குது. நல்ல கண்டிஷன் இருக்குது. முதல் முதல்ல வந்து 2 ரூபா காயின், பெரிய சைஸு காயின், 1 ரூபா, பெரிய 1 ரூபா, 20 பைசா தாமரைப்பூ போட்ட காயின், காந்தி தாமரைப்பூ போட்டு இந்த காயின் வெளியிட்டிருப்பாங்க. போட்ட காயின்லாம்.